அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் NMMS தேர்வுக்கான அறிவியல் பாடப்பகுதிகளை பகுதி பகுதியாக பார்த்து வருகிறோம். இதற்கு முன்னர் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் என்ற பாடத்தில் பகுதி 1, பகுதி 2 பார்த்துள்ளோம். அதனை பார்க்காதவர்கள் அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், சென்று பாருங்கள். நாம் இப்பொழுது நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் பகுதி 3 காண இருக்கிறோம். நாம் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் என்ற பகுதியில் பகுதி 3இல் சேர்மங்கள் மற்றும் மூலக்கூறுகளை பற்றி காண இருக்கிறோம். இதற்கு முன்னர் நாம் தனிமங்கள் பகுதி 1 பார்த்துள்ளோம். தனிமங்களின் குறியீடுகள் பகுதி 2 பார்த்துள்ளோம். சேர்மங்கள்: ஒன்றுக்கு மேற்பட்ட தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்தில் வேதிச் சேர்க்கையின் மூலம் இணைந்து உருவாகும் தூய பொருள் சேர்மம் ஆகும். அதாவது சேர்மம் என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதம் இருக்கும், அது வேதி சேர்க்கை வினையின் மூலம் இணைந்து உருவாகும் அந்த தூய பொருளுக்கு பெயர்தான் சேர்மம். எடுத்துக்காட்டு, ஒரு மூலக்கூறு நீரில், அதாவது நீர் நம்மளுக்கு தெரியும், ஒரு வாய்ப்பாடு H2O. இதில் ஒரு ஆக்சிஜன் அணுவும் இரு ஹைட்ரஜன் அணுக்களும் 1:2 என்ற கன அளவு விகிதத்தில் சேர்ந்திருக்கும். அல்லது நிறை விகிதம் சொல்லலாம்னா 8:1 என்ற நிறை விகிதத்தில் இணைந்திருக்கும். இதற்கு பெயர் தான் நம்ம சேர்மம் சொல்லுவோம். ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்தில் வேதி சேர்க்கையின் மூலம் இணைந்து உருவாகும் தூய பொருள் சேர்மம் ஆகும். சேர்மத்தினுடைய பண்புகள். ஒரு சேர்மத்தின் பண்புகள் அதனை உருவாக்கிய தனிமங்களின் பண்புகளிலிருந்து முற்றிலும் மாறுபடுகிறது. ஒரு சேர்மம் எதனால் உருவாக்கப்பட்டதுன்னா தனிமங்களால் உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த தனிமங்களினுடைய பண்புகளும் அதனால் உருவாகக்கூடிய சேர்மங்களினுடைய பண்புகளும் மாறுபடுகிறது. அது எப்படி என்று பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக நீர். நீர் தீயை அணைக்க பயன்படுகிறது. நீரினுடைய நிலை திரவ நிலை. ஆனால் அதனுடைய பகுதி பொருளாகிய ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் வாயு நிலைமை கொண்டவை. அதே மாதிரி நீரானது தீயை அணைக்க பயன்படுகிறது. ஆனால் ஆக்சிஜன் எரிதலுக்கு துணை புரிகிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, அதாவது தனிமத்தினுடைய பண்புகள் என்பது அது சேர்மமாக மாறிய பிறகு அதனுடைய பண்புகளிலிருந்து மாறுபடுகிறது. அடுத்ததாக மற்றொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். சாதாரண உப்பு, அதாவது நாம் சாப்பிடக்கூடிய உப்பு சோடியம் குளோரைடு, அது நம்ம உணவுல சேர்க்கிறோம். இதில் சோடியம் மற்றும் குளோரின் தனித்தனியாக அதனுடைய தன்மையை பார்த்தால் அது நச்சுத்தன்மை கொண்டது. ஆனால் அது இரண்டும் சேர்ந்த பிறகு நாம் உணவில் சேர்த்து கொள்ளும் நன்மை வாய்ந்த பொருளாக மாறி இருக்கிறது.
சோடியம் நீருடன் வினைபுரிந்து தீவிரமாக எரிகிறது. ஒரு முக்கியமான கேள்வி, சோடியம் நீருடன் வினைபுரியுமா புரியாதான்னு கேட்டால் நீருடன் வினை புரியும். குளோரின் நச்சுத்தன்மை கொண்ட மஞ்சள் நிற வாயு. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. நச்சுத்தன்மை கொண்ட மஞ்சள் நிற வாயு எதுன்னு கேட்டா குளோரின். இது சோடியம், குளோரின் இந்த ரெண்டுமே அதனுடைய தனிம பண்புகளிலிருந்து மாறுபட்டு சேர்மமாக சேரும் பொழுது அது வேறொரு பண்பை தருகிறது. அடுத்ததாக சேர்மங்களை இயற்பியல் முறையில் பிரிக்க இயலாது. காரணம் வேதி பிணைப்பினால் இணைக்கப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு சோடியம் குளோரைடு என்று நாம் சாப்பிடும் உப்பை இயற்பியல் முறையில் பிரிக்க இயலாது. அதாவது எடுத்துக்காட்டா வடிகட்டுதல் முறையில கண்டிப்பாக பிரிக்க இயலாது. அடுத்ததாக சேர்மங்கள் வேதியியல் முறையில் மட்டுமே பிரிக்க இயலும். இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. சேர்மங்களை இயற்பியல் முறையில் பிரிக்கலாமா வேதியியல் முறையில் பிரிக்கலாமானா வேதியியல் முறையில் தான் பிரிக்க இயலும். சேர்மங்களின் அடிப்படை துகள் மூலக்கூறுகள். இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. சேர்மத்தினுடைய அடிப்படை துகள் எதுன்னு கேட்டா மூலக்கூறுகள். சேர்மங்களின் வகைகள். சேர்மங்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று கனிமச் சேர்மம், மற்றொன்று கரிமச் சேர்மம். கனிமச் சேர்மம் பாறைகள், தாதுக்களிலிருந்து கிடைக்கிறது. அதாவது உயிரற்ற பொருளிலிருந்து கிடைக்கிறது. எடுத்துக்காட்டு சுண்ணக்கட்டி, ரொட்டி சோடா. அதாவது சுண்ணக்கட்டி என்பது சுண்ணாம்பு கல்னு சொல்லலாம் அல்லது கால்சியம் கார்பனேட் அப்படின்னு சொல்லலாம். இது கனிமச் சேர்மம். தாவரங்கள் மற்றும் விலங்குகளிலிருந்து கிடைக்கும் சேர்மங்கள் கரிமச் சேர்மங்கள். இவை உயிருள்ள மூலங்களிலிருந்து கிடைக்கிறது. எடுத்துக்காட்டு புரதம், கார்போஹைட்ரேட். கனிம மற்றும் கரிமச் சேர்மங்கள் திண்மம், திரவம் மற்றும் வாயு ஆகிய மூன்று நிலைகளில் காணப்படுகிறது. அதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். திட நிலையிலுள்ள சேர்மங்கள், அந்த சேர்மத்தில் உள்ள தனிமங்கள். சிலிக்கா. சிலிக்கா என்பது மணல் என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய வாய்ப்பாடு SiO2. இதில் உள்ள தனிமங்கள் சிலிக்கான் மற்றும் ஆக்சிஜன். பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, இதனுடைய வேறு பெயர் எரி பொட்டாஸ் என்றும் அழைக்கலாம். KOH. இதில் பொட்டாசியம், ஆக்சிஜன், ஹைட்ரஜன் காணப்படுகிறது. சோடியம் ஹைட்ராக்சைடு எரி சோடா என்று அழைக்கப்படுகிறது. NaOH sodium, hydrogen, oxygen ஆகியவற்றை கொண்டுள்ளது. துத்தநாக கார்பனேட். துத்தநாக கார்பனேட் காலமைன் என்று அழைக்கப்படுகிறது. ZnCO3. இதில் துத்தநாகம், கார்பன், ஆக்சிஜன் ஆகியவை உள்ளது.
தாமிர சல்பேட் CuSO4 மயில் துத்தம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் தாமிரம், கந்தகம், ஆக்சிஜன் ஆகியவை உள்ளது. இவை அனைத்துமே திடநிலையில் உள்ள சேர்மங்கள். Silica, sodium hydroxide, potassium hydroxide, துத்தநாக கார்பனேட், தாமிர சல்பேட் போன்றவை திடநிலையில் காணப்படக்கூடிய சேர்மங்கள். அடுத்ததாக திரவ நிலையில் உள்ள சேர்மங்கள். நீர் H2O, இதில் உள்ள தனிமங்கள் ஹைட்ரஜன், ஆக்சிஜன். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் HCl, இதில் உள்ள தனிமங்கள் ஹைட்ரஜன், குளோரின். நைட்ரிக் அமிலம் HNO3, hydrogen, nitrogen, oxygen மூன்று தனிமங்கள் காணப்படுகிறது. கந்தக அமிலம் H2SO4, hydrogen, கந்தகம், ஆக்சிஜன் ஆகிய மூன்று தனிமங்கள் காணப்படுகிறது. அசிட்டிக் அமிலம், அதாவது வினிகர் என்று அழைக்கலாம், CH3COOH, இதில் உள்ள தனிமங்கள் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் போன்ற தனிமங்கள் காணப்படுகிறது. அடுத்ததாக வாயு நிலையில் உள்ள சேர்மங்கள். Carbon dioxide CO2, carbon monoxide CO, இதில் உள்ள தனிமங்கள் கார்பன், ஆக்சிஜன். கந்தக டை ஆக்சைடு SO2, இதில் உள்ள தனிமங்கள் கந்தகம், ஆக்சிஜன். மீத்தேன் CH4, இதில் உள்ள தனிமங்கள் carbon, hydrogen. Nitrogen oxide NO, nitrogen, oxygen. Ammonia NH3, nitrogen, hydrogen. இந்த திடநிலையில் உள்ள சேர்மங்கள், திரவ நிலையில் உள்ள சேர்மங்கள், வாயு நிலையில் உள்ள சேர்மங்கள் இவை அடையாளம் காண்க என்ற கேள்வியின் அடிப்படையில் கொடுக்கலாம். அடுத்ததாக சேர்மங்களினுடைய பயன்கள். சேர்மங்கள், அதனுடைய பொது பெயர், அதனுடைய வேதிப்பெயர், அதனுடைய பயன்கள். நீர் H2O, dihydrogen monoxide, அதனுடைய வேதிப்பெயர் டைஹைட்ரஜன் மோனாக்சைடு. இதனுடைய பயன்கள் என்ன? குடிநீராக பயன்படுகிறது, கரைப்பானாக பயன்படுகிறது. சாதாரண உப்பு NaCl, sodium chloride, இது உணவில் பயன்படுகிறது, மீன், இறைச்சி ஆகியவற்றை பாதுகாக்க பயன்படுகிறது. சர்க்கரை C12H22O11, இதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு. இதனுடைய வேதிப்பெயர் சுக்ரோஸ். இது இனிப்பு மிட்டாய் தயாரிக்க, பழசாறு தயாரிக்க பயன்படுகிறது. அடுத்தது ரொட்டி சோடா அல்லது சமையல் சோடா. கொஸ்டின் மாற்றி கூட கேட்கலாம். ரொட்டி சோடா கேட்டாலும் சரி, சமையல் சோடா கேட்டாலும் ரெண்டும் ஒன்று தான். அதனுடைய வேதிப்பெயர் சோடியம் பை கார்பனேட் NaHCO3. இது தீயணைக்க பயன்படுகிறது, பேக்கிங் பவுடர் தயாரிக்க பயன்படுகிறது, கேக், ரொட்டி தயாரிக்க பயன்படுகிறது. அடுத்ததாக சலவை சோடா Na2CO3, அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு, வேதிப்பெயர் சோடியம் கார்பனேட்.
இது சோப்பு தயாரிக்க பயன்படுகிறது. கடின நீரை மென்னீராக மாற்ற பயன்படுகிறது. இது ஒரு முக்கியமான கேள்வி. கடின நீரை மென்னீராக்க பயன்படுவது எதுனா சலவை சோடா. அடுத்தது சலவை தூள் CaOCl2, அதனுடைய வேதி வாய்ப்பாடு, அதனுடைய வேதிப்பெயர் கால்சியம் ஆக்சிகுளோரைடு. இது சலவை செய்வதற்கு பயன்படுகிறது. கிருமி நாசினியாகவும் பயன்படுகிறது. குடிநீரை தூய்மையாக்க, அதாவது சுத்திகரிக்க பயன்படுகிறது. இதுவும் முக்கியமான ஒரு கேள்வி. கிருமி நாசினியாகவும் குடிநீரை தூய்மை செய்யவும் பயன்படுவது கால்சியம் ஆக்சிகுளோரைடு சலவை தூள். அடுத்ததாக சுட்ட சுண்ணாம்பு CaO calcium oxide. இது சிமெண்ட் தயாரிப்பில் பயன்படுகிறது. கண்ணாடி தயாரிக்க பயன்படுகிறது. அடுத்தது நீற்றிய சுண்ணாம்பு CaOH calcium hydroxide சுவர் வெள்ளையடிக்க பயன்படுகிறது. கால்சியம் ஹைட்ராக்சைடு சுவரை வெள்ளையடிக்க பயன்படுகிறது. அதாவது நீற்று சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லுவோம், CaO. அடுத்தது சுண்ணாம்புக்கல் CaCO3 calcium carbonate என்று அழைக்கப்படுகிறது. இது சுண்ணக்கட்டி, அதாவது சாக்பீஸ் தயாரிக்க பயன்படுகிறது. Calcium carbonate CaCO3. மேலும் அறிந்து கொள்வோம். சேர்மம், வேதிப்பெயர், பொது பெயர், அதனுடைய வேதி வாய்ப்பாடு. இது பொருத்துக வடிவில் கேட்கப்படக்கூடிய முக்கியமான கேள்வி. மயில் துத்தம் அல்லது நீல விட்ரியால் என்று அழைக்கப்படுவது தாமிர சல்பேட். அதனுடைய வேதி வாய்ப்பாடு CuSO4. பச்சை துத்தம் அல்லது பச்சை விட்ரியால் என்று அழைக்கப்படுவது இரும்பு சல்பேட். அதனுடைய வாய்ப்பாடு FeSO4. வெள்ளை விட்ரியால் என்று அழைக்கப்படுவது துத்தநாக சல்பேட். அதனுடைய வேதி வாய்ப்பாடு ZnSO4. சால்பீட்டர் அல்லது நைட்டர் என்று அழைக்கப்படுவது பொட்டாசியம் நைட்ரேட் KNO3. Vitriol எண்ணெய் என்று அழைக்கப்படுவது கந்தக அமிலம். ஒரு முக்கியமான கேள்வி இது. விட்ரியால் எண்ணெய் என்று அழைக்கப்படுவது கந்தக அமிலம். அதனுடைய வேதி வாய்ப்பாடு H2SO4. Gypsum என்று அழைக்கப்படுவது கால்சியம் சல்பேட் CaSO4. பாரிசாந்து என்று அழைக்கப்படுவது calcium sulphate hemihydrate CaSO4.H2O. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. பாரிசாந்து என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டா calcium sulphate hemihydrate CuSO4.H2O. Muriate of potash என்று அழைக்கப்படுவது பொட்டாசியம் குளோரைட் KCl. அடுத்ததாக சில சேர்மத்தினுடைய பெயர்களையும் அதனுடைய வேதியியல் வாய்ப்பாட்டையும் பார்க்கலாம். இதுவும் முக்கியமான கேள்வி.
சுக்ரோஸ் அதனுடைய வேதியியல் வாய்ப்பாடு C12H22O11. Glucose அதனுடைய வேதியியல் வாய்ப்பாடு C6H12O6. Ethanol அதனுடைய வேதியியல் வாய்ப்பாடு C2H5OH. கந்தக அமிலம் அதனுடைய வேதியியல் வாய்ப்பாடு H2SO4. Methane அதனுடைய வேதியியல் வாய்ப்பாடு CH4. Ammonia அதனுடைய வேதியியல் வாய்ப்பாடு NH3. Acetic அமிலம், இதுக்கு இன்னொரு பெயர் வினிகர்னு கூட சொல்லலாம், CH3COOH. Benzene அதனுடைய வேதி வாய்ப்பாடு C6H6. அடுத்ததாக அணு என்பது என்ன? அணு என்பது தனிமத்தின் மிகச் சிறிய துகள். தனிமம் என்பது பிரிக்க இயலாத எளிய வேதிப்பொருள். மூலக்கூறு என்பது அணுக்களால் ஆக்கப்பட்டவை. சேர்மம் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்களால் பிணைக்கப்பட்ட ஒரு வேதிப்பொருள். வேதியியல் வாய்ப்பாடு என்றால் என்ன? ஒரு சேர்மத்தில் உள்ள தனிமங்களின் அணுக்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. எடுத்துக்காட்டு அசிட்டிக் அமிலம் CH3COOH. இதில் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் காணப்படுகிறது. வேதி குறியீடு. ஒரு வேதி தனிமத்தின் அமைப்பை குறிக்கும் எளிய குறியீடு வேதி குறியீடு ஆகும். அதனுடைய அமைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. பென்சினுடைய அமைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதனுடைய ஒவ்வொரு முனையிலையும் நமக்கு கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் அணு காணப்படுகிறது. கார்பன் இங்கே ஹைட்ரஜன் அணு ஒவ்வொரு முனையில் காணப்படுகிறது. 6 கார்பன் 6 ஹைட்ரஜன் இணைந்து காணப்படுகிறது. இதுதான் இந்த பென்சினுடைய அமைப்பு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.